அனைவருக்கும் வணக்கம். தை மாதம் பிறந்தாச்சு, ஆனால் இன்னும் பனி போன பாடில்லை. இந்த பனிக்காலங்களில் வரக்கூடிய சளி தொல்லை உடனே போக மாட்டேங்குது. அந்த மாதிரி யாராவது நீங்கள் சளி பிடிச்சி அது அதிக நாள் உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்தால் இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு அடுத்தது பாருங்கள். அப்படி உங்களுக்கு இருமல், சளி, காதில் சீழ்வடிதல் போன்றவைகள் இல்லாதிருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், ஆரம்பத்திலேயே வீடியோவை ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகே, இதுக்கு பேர் வெங்காயத்தேன். அப்படின்னா இதுக்கு தேவைப்படுற பொருள் வெங்காயம் மற்றும் தேன். இந்த ரெண்டையும் வச்சு தான் தயாரிக்க போகிறோம். வெங்காயத்தை எடுத்து நீங்கள் தோலை நீக்கிட்டு அதை என்ன செய்யணும், கொஞ்சம் நறுக்கிக்கணும். நறுக்குனதுக்கப்புறம் நீங்கள் அந்த மிக்சி ஜாரில் போட்டு என்ன செய்யணும், அதை அரைக்கணும். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. நறுக்கிய வெங்காயத்தை இப்படி மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் அரைச்சி எடுக்கணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இருக்க வேண்டாம். அடுத்தது மெல்லிய காட்டன் துணியை எடுத்து அதில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு நீங்கள் என்ன செய்யணும், ஃபில்டர் பண்ணணும். நீங்கள் சிலர் என்ன பண்ணுறாங்க, வந்து ஃபில்டர் வச்சு பண்ணி எடுக்கலாமான்னு கேட்பீங்க. அதை விட இது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒன்லி அந்த ஜூஸ் மட்டும்தான் இறங்கும். சரியா? இந்த மாதிரி ஜூஸை நீங்கள் வந்து என்ன செய்யணும், பிழிஞ்சு எடுத்த பிறகு அந்த ஜூஸ் கூடால நீங்கள் என்ன செய்யணும், தேன் சேர்த்து கொள்ள வேண்டும். இப்போது சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் அவங்களுக்கு 1 டீஸ்பூன் போதும். இதுவே கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் 1/4 டம்ளர் டு அரை டம்ளர். அது உங்களுடைய இருமலின் தாக்கத்தை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு தடவை எடுத்தாலே இதனுடைய மருந்து உடனே வேலை செய்து அந்த இருமல் சளியை வெகுவாக குறைத்துவிடும். உங்களுக்கு அது அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா 3 நாள் சாப்பிடலாம். இந்த மருந்தை சாப்பிட்ட பிறகு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, வேறு உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக இதை படுக்க போகிறதுக்கு முன்னால் குடிச்சிட்டு நீங்கள் படுங்க. இருமலுக்கு பாய் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.